அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினாரா ட்ரம்ப்? நிறைய பேர் வந்து என்ன என்கிட்ட வந்து இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த அந்த போரை பற்றி காணொலிகள் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனா அதுக்காக போடணும்னு இதை போடலை. எனக்கு சில கேள்விகள் இருந்துச்சு, அதனால இந்த காணொலியை எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல நான் வந்து ஆஹ் முதல்ல தமிழ் தேசியவாதிகள், இல்லை தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழர்கள் அப்படின்னாலே அவங்களாம் வந்து இந்தியா அந்த நாட்டை விரும்பலை அப்படின்ற ஒரு கட்டமைப்பை தொடர்ச்சி அந்த ஹெச் ராஜா மாதிரியான ஆட்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. ஆனா அதெல்லாம் உண்மையா அப்படின்றதுக்கு முதல்ல நான் வந்து இங்க அமெரிக்கால ஒரு ஏழு எட்டு வருடங்களா பயன்படுத்துற ஒரு பொருளை ஒண்ணு காண்பிக்க போறேன். அந்த க பொருள் எத்தனை பேரால உங்களால கண்டுபிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். அந்த பொருளை நான் காண்பிக்கிறேன். அந்த பொருளை நான் காண்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க. இப்ப இந்த கையில வச்சிருக்கல, இது யாருக்காச்சும் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த கையில ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சிருக்கேன். இது இதோட பேர் வந்து சர்வோதயா முக்கூடல் ஜவ்வாது. இந்த ஜவ்வாது அப்படின்றது வந்து காதி அப்படின்ற ஒரு கடை ஒன்று இருக்கும் நம்ம ஊர்ல. இந்த காதி கடையில தான் இது கிடைக்கும். பல வருடங்களாக, ஒரு ஏழு எட்டு வருடங்களாகவே நான் இந்த சர்வோதய முக்கூடல் ஜவ்வாதை தான் பயன்படுத்திட்டு வரேன். வெளிநாட்டுக்கு நான் இருந்தாலும் நான் எப்போ இந்தியாவிலேருந்து யாராச்சும் வராங்க, தமிழ்நாட்டிலேருந்து யாராச்சும் வராங்கன்னா நான் அவங்ககிட்ட முதல்ல கேட்குறது, எனக்கு கொஞ்சம் ஜவ்வாது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. தினமும் என் வீட்டில் என் என் உடம்பில் நான் பூசிக்கொள்வது ஜவ்வாதை தான். அதுவும் குறிப்பாக காதி அப்படின்ற கடையில போய் தான் இதை நான் வாங்குவேன். ஆஹ் நான் போனாலும் சரி, இந்தியாவுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தனாலே நான் முதல்ல போய் ஒரு கடைக்கு போகிறேன் அப்படின்னா காதிக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவேன். இது ஜவ்வாது மட்டும் இல்லை, கடுக்காய் பொடி அங்கேருந்து தான் வாங்கிட்டு வருவேன். சித்தர்கள் சொன்ன கடுக்காய் பொடி. அதே மாதிரி ஆஹ் துண்டு வாங்குவேன், கதர் துண்டுகள். அதே மாதிரி சோப்பு அங்கே வாங்கிட்டு வருவேன். இன்னும் அதிகமாக நான் சட்டைகள் கூட அங்கே பயன்படுத்தியிருக்கேன். காதியிலேருந்து சட்டை வாங்கிட்டு வந்து அமெரிக்காவில் நான் பயன்படுத்தியிருக்கேன். என்னோட பழைய காணொலிகள் முதல் ரெண்டு மூணு காணொலிகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காதி அணிஞ்சிட்டு தான் உட்காந்துருப்பேன். அப்போ இதெல்லாம் வந்து எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து கூட்டு போவாங்க, காதி கடைக்கு கூட்டு போய் இதெல்லாம் காமிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல பொருட்கள் அங்கே கிடைக்கும், இலவம் பஞ்சு மெத்தை நிறைய வாங்குவோம் காதியிலேருந்து. அப்போ நம்மளுக்கு ஒரு சிறு வயதுலேருந்தே இந்த உணர்வு வந்து நம்மளுக்கு நம்ம அப்பாவால் வருது. ஆனால் இதை தாண்டி நான் வந்து பதினொன்னாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ அப்போ வந்து இந்திய இராணுவத்தில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தேர்வு ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பதினொன்னாவது பன்னெண்டாவது முடிச்ச உடனே இந்திய இராணுவமே வந்து தொழில்நுட்ப கல்லூரி ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த கல்லூரியில நீங்க படிக்கலாம் நான்கு வருடங்கள். அந்த கட்டணம் இலவசம். அதை முடிச்சுட்டு நீங்க இந்திய நாட்டுக்கு இராணுவத்துல போய் சேர்ந்து தொழில்நுட்ப இதுல வேலைகளை செய்யலாம் அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அந்த கால அது இப்ப இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நான் சொல்றது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வாக்குல. நான் உடனே என்ன பண்ணேன், எழுதி போட்டு எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியாம நான் எழுதி போட்டு அது வந்துருச்சு. வந்தது எங்க அம்மா கையில கிடைச்சிருச்சு. எங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, என்ன கூப்பிட்டு ஆடி போய் ஆணி வந்தா நீ டாப்பா வருவ அப்படின்னு இந்த களவாணி படத்துல சரண்யா அக்கா சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லி நீ க பட்டாளத்துக்குலாம் போகக்கூடாதுடா கண்ணு, என் கூடவே இரு அப்படின்னு எங்க அம்மா வச்சுக்கிட்டாங்க. அதனால நான் பட்டாளத்துல சேர முடியல.
பட்டாளத்துல ஆஹ் சேரணும்னு ஆசைப்பட்டேன், அதை கூடாதுன்ட்டாங்க. ஆஹ் காவல்துறையில சேரணும்னு ஆசைப்பட்டேன், எங்க அப்பா அதெல்லாம் வேணாம் வேணாம் உனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டாங்க. அப்ப எல்லாமே வந்து நம்ம மக்களுக்கு ஏதோ செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்தாலும் அதுக்கப்புறம் இல்ல சரி வராது அப்படின்னு நம்ம இங்க தொழில்நுட்பம் படிச்சு அமெரிக்கால வந்து வேலை பார்க்குறோம். சரி, இப்ப நான் என்னை பத்தி சொல்லிட்டேன். இது வந்து நான் வந்து தேசபக்தி அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நான் பேச போறது இல்லை. நீங்க பாரத நாடு பைந்தமிழர் நாடு, மற்ற எந்த இனக்குழுக்கும் இல்லாத ஒரு உணர்வு தமிழர்களுக்கு எங்களோட மரபணுலேருந்து வரும். இந்திய நாட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அதனால எங்களை வந்து பிரிவினைவாதி தீவிரவாதின்னு சில சுத்திக்கிட்டு இருக்குங்க, அது பேசுவோம். சரி, முதல்ல ட்ரம்ப்ல இருந்து ஆரம்பிப்போம். ட்ரம்ப் தாத்தா வந்து இந்த இதெல்லாம் வந்து நிறுத்தினாரா, போரை நிறுத்தினாரா அப்படின்னு கேள்வி. இப்ப ட்ரம்ப் தாத்தா நிறுத்தினாரா இல்லையா அப்படின்னு எங்க அதிபர் ட்ரம்ப் நிறுத்தினாரா இல்லையான்றதை தாண்டி முதல்ல ட்ரம்ப்பை பத்தி சில விஷயங்கள் நம்ம பேசிப்போம். ஏன்னா எந்த ஒரு ஊடகமும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ட்ரம்ப்பை பத்தி. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்க அதிபர்கள்ல போரை விரும்பாத ஒரு நபர் அப்படின்னா அது ட்ரம்ப்பை தான் நான் முதல்ல சொல்லுவேன். அதுக்கான காரணங்களை நான் வரிசையா உங்களுக்கு சொல்றேன். முதல்ல உங்களுக்கு தெரியணும், அதாவது இங்க வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்தப்ப ட்ரம்ப்பும் துணை அதிபர் ஜேடி வான்ஸும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். உலகமே பார்த்துக்கிட்டு இருந்தப்ப நீங்க அங்க போர் செய்யக்கூடாது, உங்களால போர்னால ஒண்ணுமே நல்லது நடக்க போறது இல்லை, நீங்க போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையா பேசினாதை நீங்க எல்லாருமே கேட்டீங்க. இப்ப சமீபத்துல ஜெலன்ஸ்கியை சந்திச்சப்ப கூட போர் வேண்டாம், போர்னால எதுவுமே நல்லது நடக்க போறதில்ல, ரெண்டு நாடுகளுக்கும் நீங்க ரஷ்யா வெற்றி பெற முடியாது, அதனால போரை நிறுத்துங்கள், பேசி சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். முதல்ல. ரெண்டாவது, ஆஹ் இப்ப சமீபத்துல வந்து இவனுங்க வந்து ஈரானை எப்படியாச்சும் குண்டு போடணும் அப்படின்னு அமெரிக்கால இருந்து சில பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் அவரோட இதுல வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா வால்ஸ்னு ஒருத்தர் வச்சிருந்தார். அவரும் வந்து நீங்க வந்து குண்டு போடணும் அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ட்ரம்ப் பார்த்தாரு. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் ட்ரம்ப்புக்கு பின்னாடி போய் இன்னொரு நாட்டோட சேர்ந்து பேசி ஈரான் மேல எப்படி போர் தொடுக்கிறதெல்லாம் பேசியிருக்காரு. ட்ரம்ப்புக்கு இது பிடிக்கல சுத்தமா. ஏன்னா நான் போர் வேண்டாம், நான் ஓமன் மூலமா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன், ஈரான் கிட்ட போர் இல்லாம இதை சரி செய்யணும்னு நான் நான் விரும்புறேன், நீங்க ஏன் போருக்கு பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவரை வேலையை விட்டு வேற ஒரு வேலைக்கு கொடுத்துட்டு மார்க்கோ ரூபியோ உள்ளார கொண்டு வந்தார். ரெண்டாவது, ட்ரம்ப்பை நீங்க பாத்தீங்க அப்படின்னா பத்து வருடங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அதிபரா இந்த இதுலலாம் உட்காந்து பேசுவாங்க மேடைகள்லாம், எல்லா இதுலயுமே அதை நம்ம பார்க்க முடியும். அப்பவே வந்து அவர் ஒண்ணு சொன்னார், என்ன தெரியுமா, நாம வந்து ஈராக்குக்கு போயிருக்க கூடாது, ஈராக்ல போயிட்டு அங்க ஒரு போரை துவங்கி ஒரு பொய்யை சொல்லி போரை துவங்கணும், வெப்பன் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்கு சதாம் ஹுசேன் கிட்டன்னு சொல்லி போரை துவக்கி அந்த இடத்தையே நாசம் பண்ணிட்டோம், we have destabilised it அப்படின்னு அவர் சொல்லிட்டு it's a big fat lie அப்படின்னு அவரோட வார்த்தையிலேயே அதை சொல்லியிருக்காரு. அதையும் நீங்க வந்து கேட்கலாம், இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா கேட்கலாம். அப்ப தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா ட்ரம்ப் எந்த ஒரு இடத்துலயுமே போர் வேண்டாம் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். அதே மாதிரி வடகொரிய அதிபர் போன வாட்டி வந்து அதிபராக இருந்தப்ப ட்ரம்ப் வந்து வடகொரிய அதிபர் கூட போயிட்டு பேசினார், சிங்கப்பூர்லன்னு நினைக்கிறேன். பேசிட்டு கிம் கிம் ஜாங் உன்னோட பேசிட்டு போர்லாம் நம்மளுக்குள்ளார வேண்டாம், நம்ம எல்லாருமே சுமூகமா நடந்துப்போம் ஒரு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம நாட்டை எப்படி உங்க உங்க நாட்டை நீங்க எப்படி முன்னேற்றம் பாருங்க, என் நாட்டை நான் எப்படி முன்னேற்றம் பாருங்கன்னு தான் ட்ரம்ப் பேசியிருக்காரு. அப்ப ஒரு அதிபரை வெளிப்படையா காமிக்கிறப்ப ஊடகங்கள் மிக தவறாக கட்டமைக்குது. ஆனா அவரோட செயல்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. இதுதான் உண்மை. நீங்க போய் எல்லாத்தையும் படிச்சு பார்க்கலாம். நான் சொல்றது எல்லாமே தரவுகள் இருக்கு. அதே மாதிரிதான் அமெரிக்காவுக்கு மிக சிறந்த ஒரு அதிபர்னா ஜேஎஃப்கே சொல்லலாம், ஜான் எஃப் கென்னடி. கென்னடியுமே வந்து வியட்நாம் போர் வந்து கென்னடி இருந்த வரைக்கும் பெரிய அளவுல நடக்கல. கென்னடிக்கு அந்த போர்ல விருப்பமே கிடையாது. கென்னடி வந்து எந்த ஒரு போருமே விரும்பல. மிக முக்கியமா அவங்க ரஷ்யாவோட நினைச்சிருந்தாலும் ஒரு போர் புரிஞ்சிருக்கலாம். ஆனா அதை அவர் பண்ணல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கென்னடி ஒரு இராணுவ வீரராக இருந்தார். ஒரு இராணுவ வீரனுக்கு தெரியும் போர்னால என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு. அப்ப அதனால அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு போர் வேண்டாம் போர் வேண்டாம்னு த- தவிர்த்துக்கிட்டே இருந்தார். ஆனா கென்னடி கொலை செய்யப்படுகின்றார். அவர் கொலை செய்யப்பட்ட சில நாட்களே வியட்நாம் போர் பெரிய அளவுல அமெரிக்கா உள்ளார கலந்துக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு நான் இந்த உலகத்துல அப்படின்னு. அப்ப மிகப்பெரிய மிக பலமான அதிபர்கள் எல்லோருமே நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க போரை விரும்புவதே கிடையாது. இப்போ ஒருவேளை ட்ரம்ப் வந்து ஆஹ் பெருமதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய பாரத பிரதமர் மோடியை அழைச்சு, பாகிஸ்தான் அதிபர் அவர் பேர் தெரியல அவரையும் அழைச்சு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொல்லி போரை நிறுத்தியிருந்தா மகிழ்ச்சி. ஏன்னா ட்ரம்ப் தாத்தா அதை தான் சொல்றாங்க. ஒண்ணு, ஒருவேளை ஐயா மோடியும் பாகிஸ்தான் அதிபருமே ரெண்டு பேருமே சேர்ந்து எங்களுக்கு போர் வேணாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா அதுவும் நல்லது. இல்ல பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூணாவது அவரே நினைச்சு இல்ல இந்த போர் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் அதுவும் பாராட்டத்தக்கது. போரை நிறுத்துவதால் அவர் பலவீனமானவர் கிடையாது. இதை நல்லா காதுல வாங்கிங்க. இதுக்கு நான் ஒரே ஒரு சான்று மட்டும் தரேன். லாவோஸ் அப்படின்னு ஒரு நாடு ஒண்ணு இருக்கு. வியட்நாம் போர் நடந்துகிட்டு இருக்கு. லாவோஸ் அப்படின்ற பக்கத்துல, வியட்நாம் பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு. வியட்நாம்ல தான் போர் நடந்துச்சு. ஆனா இவங்க குண்டையெல்லாம் தூக்கி லாவோஸ்ல தான் போட்டாங்க. லாவோஸ் நாடு தான் மிக அதிகமான அளவு குண்டுகள் வாங்கிய ஒரு நாடு. பெர் கேபிட்டா ஒரு மனிதன் இருக்கானா அவனுக்கு குண்டுகள் எவ்வளவு போடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா லாவோஸ்ல தான் அதிகம். இன்னைய வரைக்கும் வியட்நாம் போர் நடந்து வியட்நாம் போர் நடந்து என்ன ஐம்பது வருஷம் ஆச்சா, இன்னைய வரைக்கும் லாவோஸ்ல வேளாண்மை செய்யறவன் போய் வேளாண் விளைநிலத்துல போய் ஏதாச்சும் பண்ணானா அங்க வெடிக்கப்படாத குண்டுகள் இருந்து அவன் கையை இழக்கிறான், காலை இழக்கின்றான், அவன் குடும்பமே வறுமையில் சிக்கி தவிக்கின்றது. அப்ப போர் வந்து எவ்வளவு ஒரு ஆபத்தை விளைவிக்கின்றது அப்படின்றது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பக்கத்து நாட்டுல என் மக்கள் வந்து உடல் சிதறி குழந்தைகள் அம்மா இறந்துட்டாங்கன்னு தெரியாம அவன் மார்பகத்துல இருந்து பால் வருமான்னு குடிச்ச காட்சியெல்லாம் நான் மறக்கல. அதே இதை வந்து உலகத்துல வேற யாருக்குமே நான் நினைக்க மாட்டேன். என்னால் அப்படி நினைக்க முடியாது. குழந்தைகளும் பெண்களும் தான் போரில் இறக்கின்றனர். இப்ப நம்ம சொல்றோம் இந்தியா வந்து துல்லியமா அவர் அடிச்சு அடிச்சு இந்த செய்தி ஊடகங்கள் இதெல்லாம் பேசுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு, யார் இறந்தா, பெண்கள் இறந்தாங்களா, குழந்தைகள் இறந்தாங்களா, தவறு செய்யாதவங்க இறந்தாங்களா, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நம்ம இந்த குண்டுகளை திரும்ப திரும்ப போடுறப்ப இது இன்னும் வீரியமா தான் போகும். இது பேரழிவை தான் கொண்டு போய் கொடுக்கும். சரியா? இப்ப அப்ப இவங்க வந்து பண்ணாங்களே, இதுக்கு என்ன தம்பி எதுனா, நான் வந்து என்னோட கீச்சில போட்டு it's a dastardly act அப்படின்னு என்ன கால் பண்ணியிருந்தேன். ஹெய்னஸ் கிரைம் அது. அவனுங்க பண்ணது வந்து என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன் தெரியுமா? அப்பாவி பொதுமக்கள் ஒருபோதும் பாதிக்கப்படக்கூடாது. இதுல நான் வந்து ரொம்ப தெளிவா எப்பயுமே எது பேசினாலுமே அப்பாவி மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அவங்க சுற்றுலாவுக்கு போனாங்க. எனக்கே ரொம்ப ஆசை ஜம்மு அண்ட் காஷ்மீர் சுற்றுலா போய் சுத்தி பார்க்கணும், அந்த பள்ளத்தாக்குகள் பார்க்கணும், அந்த மலைகளை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி ஆசைப்பட்டு போனவங்களை நீங்க வந்து சுற்றிருக்கீங்க அப்படின்னா இவங்களை முதல்ல இதுல சில சிக்கல்கள் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். சில தவறுகள் இந்தியா கிட்ட இருக்கு, அதை நம்ம திருத்திக்கணும். முதல்ல அவங்க உள்ளார வந்திருக்க கூடாது. இவ்வளோ பெரிய ஒரு நாடு, இவ்வளோ பொருளாதாரத்தை சிறந்து விளங்குகின்ற ஒரு நாடாக மாறப்போகின்ற இந்தியா இன்னும் தன்னுடைய பாதுகாப்பை சரியாக பண்ணியிருக்கணும். மிக முக்கியமாக காஷ்மீர் பள்ளத்தாக்குல இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சு இதை எப்படி அவங்க உள்ளார வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அதுவும் துப்பாக்கியை தூக்கிட்டு சரிங்களா வந்துட்டாங்க. வந்தாங்க, இருபத்தாறு பேர் இறந்தாங்க. இந்த இருபத்தாறு பேர் இறந்ததுல இஸ்லாமியர் ஒருத்தவர் இருக்காரு, கிறிஸ்தவர் ஒருத்தவர் இருக்காரு. அவங்க அங்க இருந்த பள்ளத்தாக்குல இருந்த தம் இந்திய இஸ்லாமியர்கள் காஷ்மீர்ல இருக்கிறவங்க அவங்க இவங்களை காப்பாற்றணும்னு முயற்சி செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. பாகிஸ்தான்லேருந்து வரவங்க வந்து இங்க பண்ற தவறுக்கு இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் எந்த ஒரு விதத்துலயும் அவங்க பொறுப்பேற்கணும்னே கிடையாது. அவங்கள நீங்க முதல்ல அப்படி பார்க்கவே கூடாது. அது முதல்ல தவறு. அதுக்கு காரணத்தையும் நான் சொல்றேன், சரிங்களா? பண்ணிட்டாங்க, சுட்டுட்டாங்க. இப்ப சுட்டு சில நிமிடங்கள் ஆகுது, அவங்க வெளியிலேயே போயிருக்க கூடாது. அவங்க கதையை அங்கேயே வச்சு முடிச்சு சில விஷயங்கள் சொல்ல முடியாதுனால அதெல்லாம் அவங்களை பண்ணி அவங்களை தொங்க விட்டுருக்கணும். தொங்க விட்டுருந்தாதான் அவங்க மற்றவனுங்க பார்த்துட்டு சும்மா இருப்பானுங்க, இந்த மாதிரி இங்க போகக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம இந்த மாதிரி விஷயங்களை தவற விட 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 பாதுகாப்புல தவற விட விட அவங்களுக்கு ரொம்ப திமிரு ஏறிக்கிட்டே இருக்கு, சரிங்களா? இப்ப நான் சொல்லிட்டேன். சரி தம்பி, இப்ப இந்த மாதிரி பண்றாங்களே பாகிஸ்தான் என்ன பண்றதுன்னா, பாகிஸ்தான் மக்களை பத்தி முதல்ல பாத்துருவோம். அதாவது இங்க போன போன வாரமா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என் மகனோட பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தப்ப அங்க வந்து அவனோட நண்பர் ஒருத்தர் வந்து பாகிஸ்தானியர் தம்பி ஒருத்தர் இருக்கான். ஆஹ் அவங்க அம்மா அப்பா வந்து அங்க இருந்தப்ப அவங்களுக்கு வந்து தயக்கம், என்கிட்ட வந்து பேசுறதா இல்லையா, நான் என்ன பேசினா மூஞ்சி திருப்பிப்பனா அப்படின்னு அவங்க ஒரு தயக்கத்திலே இருந்தாங்க. எனக்கு அது நல்லா தெரிஞ்சிச்சு. நானே போய் பேசினேன். நானே போய் பேசிட்டு அது ஒரு இறுக்கமான சூழ்நிலையா இருந்துச்சு. நான் வந்து சுமூகமாக்கி விட்டுட்டு நான் வந்துட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல இருக்கிற அனைத்து மக்களும் தீயவர்கள் கிடையாது. அவங்களே இந்த மாதிரி தீவிரவாத செயல்களை விரும்ப மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா இங்க நாங்க நிறைய பாகிஸ்தானியர்களை பார்ப்போம். ஏன்னா நம்ம எங்க எல்லாருமே தேசியம் தான் கூப்பிடுவோம். ஆஹ் இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷ், இவங்க எல்லாத்தையுமே தேசியம் தான் கூப்பிடுவாங்க இங்க இருக்கிறவங்க. அப்ப நாங்க எல்லாருமே உணவகத்துக்கு போறது, அவங்க உணவகத்துக்கு நாங்க போறது, அப்படிதான் இருப்போம். நாங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் பெருமை, இந்த வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பெரிய வேற்றுமைகளை நாங்க பாக்குறது கிடையாது. அப்ப இங்க மருத்துவர்கள் இருக்காங்க, தொழில்நுட்பம் செய்யறவங்க இருக்காங்க, அதே மாதிரி நன்கு படித்த முனைவர்கள்லாம் இங்க இருக்காங்க. அப்ப பாகிஸ்தானுக்கு வந்து அந்த மக்கள் அனைவரும் இந்தியாவை வெறுப்பதும் இல்லை, அந்த மக்கள் அனைவரும் இந்தியாவுக்காக இந்த மாதிரி தீவிரவாத செயல்களை ஈடுபடணும் ஆதரிப்பதும் இல்லை. இது முதல் ஒண்ணு. அப்ப இவங்களை பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களே எப்படி இருக்காங்கன்னா, அப்ப இந்தியாவில இருக்கிற இஸ்லாமியர்களை நாம் இப்படி சிந்திப்பதோ இல்லை இவங்களாம் அதுக்கு ஆதரவா இருப்பாங்கன்ற நினைக்கிறதோ கேடு கெட்ட ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து, சரிங்களா?
இப்ப பாகிஸ்தான் மக்களை பத்தி பார்த்துட்டோம். இப்ப பாகிஸ்தான் அரசாங்கத்தை பத்தி பார்ப்போம். அவனுங்க ஒரு கேடு கெட்ட அரசாங்கம். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவனுங்க அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கா, இல்ல அங்க ராணுவம் வந்து நாட்டை வச்சிருக்கா, இல்ல அரசாங்கம் நாட்டை வச்சிருக்கானே எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்றேன்னா, மிகவும் நல்ல ஒரு பகுதி, வளமான பகுதி பாகிஸ்தான். சரியா? இந்தியால இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. நம்ம அது அதை விட்டுருக்குமா எனக்கு இப்போ ஒரு கேள்வி வருது. இப்ப பிரிஞ்சு போயிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு அவன் காலையில எழுந்த உடனே இந்தியாவை எப்படி நாசமாக்குறதுன்னு ஒரு நாடு நினைக்குது. என்னால நம்பவே முடியல இப்படி எல்லாம் மனிதர்கள் இருப்பாங்க. என்னன்னா, ஏன் இப்ப ஒரு நாடு நம்ம கிட்ட இருக்கு, அந்த நாட்டை வந்து நம்ம எப்படி வளமையா மாத்த போறோம் அப்படிதானே சிந்திக்கிறோம். ட்ரம்ப் தாத்தா இப்ப என்ன பண்ணாரு, சவுதியில போயிட்டு நிறைய காசை முதலீட கொண்டு வந்து வச்சிருக்காரு இல்லையா? அந்த மாதிரிதான் ஒரு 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 நாட்டின் தலைவன் அப்படிதான் சிந்திக்கணும். என் நாட்டை நான் எப்படி பாதுகாப்பாக வைத்திருப்பேன், என் நாட்டில் இருக்கின்ற மக்கள் எப்படி வளமாக வாழ வேண்டும், என் நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் அவர்கள் கல்வி, மருத்துவம், வேளாண்மை, தொழில்நுட்பம், வேலை வாய்ப்புகள் இதை பத்தி சிந்திக்கணும். அதை விட்டு காலையில ஏந்திரிச்சோன்னு இந்தியாவை எப்படி அழிக்க போறதுன்னு அவங்க சிந்திச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க உருப்படவே மாட்டாங்க. அதுதான் வரலாறு நம்மளுக்கு காண்பிக்குது. Pakistan is a failed state. ஏன் தெரியுமா? அவங்களோட அரசாங்கமும் சரி, அவங்களோட இராணுவமும் சரி, இந்தியாவையே நோண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி அவங்க நாட்டை முன்னேற்ற முடியும்? நீங்க நினைச்சு பாருங்க. இந்தியாவோட நாடு நம்மளுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஆனா ஏதோ நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போகணும்னு சில வேலைகள் செய்யறோம். எல்லா மாநிலங்களுக்குமே ஏதோ அந்த மாதிரி நடக்குது. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க அப்படி பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இதுல என்ன சிக்கல் எனக்கு அப்படின்னா, ஏற்கனவே பிரிச்சுட்டு போயிட்டீங்க, சரி போனீங்க, பிஓகே அப்படின்னு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு போயிடுச்சு, சரி அதுவும் போச்சு. இத்தனைக்கும் பிஓகே ரொம்ப அழகான ஒரு இடம், காஷ்மீர்ல பிஓகே ரொம்ப அழகான ஒரு இடம், அதையும் அவனுங்க வச்சுக்கிட்டாங்க. இப்ப இதையெல்லாமே உங்களால சரியா நிர்வகிக்க தெரியல. இதுல நீ காஷ்மீர் எனக்கு குடுன்னு நீ வந்து இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுறப்ப நம்மளுக்கு கோவம் வருமா வராதா? அப்ப எனக்கு பாகிஸ்தானிய மக்கள் மீது கோபம் இல்லை, ஆனால் அந்த அரசாங்கமும் அந்த இராணுவம்னு ஒரு முட்டாப்பைய கூட்டம் ஒண்ணு, முட்டாப்பயல்கள் மாதிரியே நடந்துக்கிறாங்க. என்னடா அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னு நினைக்க, முட்டாள்கள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அவன் அவன் நாட்டை எப்படி நான் வளர்ப்பேன்னு பார்க்காம இந்தியாவோட நாட்டை எப்படி நான் இந்தியான்ற ஒரு நாட்டை நான் நோண்டி கொண்டு இருப்பேன் அப்படின்னா, நீங்க இங்க இருந்து போனவங்கடா, நீங்க இங்க இருந்தா போனீங்க, எங்களை உடலை பிரிக்கிற மாதிரி பிரிச்சு போனீங்க, சரி நீங்க போயிட்டீங்க, நீங்கள் உங்கள் நாட்டை எப்படி வளமாக்குறதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்தியாவை எப்படி நாசமாக்குறதுன்னு பார்ப்பேன்னா நீ எப்படி வளருவ? எனக்கு இதெல்லாம் ஆங்கிலத்துல போகணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. அவன்கிட்ட கேள்வி கேட்கணும், எனக்கு சிந்திக்கிறீங்களா? உங்க நாட்டுல கல்வி நல்லா இருக்கா? கல்வி நல்லா கொடுத்தா படிக்கிறவன் இருக்கான்ல, நல்லா படிப்பான்ல. உங்க நாட்டுல வேளாண்மை நீ ஒழுங்கா கொண்டு வந்திருக்கீங்களா? உங்க நாட்டை வளர்ச்சி பெறறதுக்கு தொழில்நுட்பத்தை நல்லா கொண்டு வரீங்களா? எல்லாம் நல்லவங்களா இருக்கீங்களா மக்கள்? அரசாங்கமும் இராணுவமும் ஏன் அந்த மக்களை தவறாக வழி நடத்துகின்றது அப்படின்ற ஒரு எனக்கு விடை புரியாத ஒரு வினாவா இருக்கு. இது எனக்கு புரியல. இந்த கே இந்த கேள்விக்கு என்ன விடைன்னு எனக்கு தெரியல. இதான் நான் சொல்றேன், நினைச்சு பார்ப்பேன், எதுக்காக இப்படி இருக்கானுங்க அவனுங்க, காலைல ஏஞ்சி மத்தவனை அழிக்கணும்னு எப்படி நடப்பானுங்க அப்படின்ற கேள்வி எனக்கு நிறைய நாட்கள் இருந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு புரியுது பாகிஸ்தான் மீதும் அந்த மக்கள் மீதும் நான் என்ன இது பண்றேன் அப்படின்றது. அந்த மக்கள் நல்லவங்க, ஆனா அரசாங்கமும் அந்த இராணுவமும் குட்டி சோறாக்கிடுச்சு அந்த நாட்டை. கூடிய விரைவில் அந்த நாடு திவாலாக போகுது, ஏதோ ஒரு நாசமாக போகுது. அதுதான் அவங்க பண்றாங்க. சரி, இப்ப அதை பார்த்துட்டோம். இப்ப ட்ரம்பை பார்த்தோம். பாகிஸ்தான்ல என்ன இது பகல்காம்ல என்ன நடந்துச்சு, ஏன் அதை எப்படி அதை நம்ம தடுத்துருக்கணும், நம்மளுக்கான கேள்விகள்லாம் இருக்கு. அந்த பாதுகாப்பை நாம் ஏன் பலப்படுத்தவில்லை அப்படின்னு இருக்கு. பாகிஸ்தான் அப்படின்ற நாட்டையும் பார்த்தோம். சரி, இப்ப தேசபக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஐயா ஹெச் ராஜா அப்படின்னு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும். ஹெச் ராஜா அவங்க நிறைய வாயை திறந்து பேசணும். ஏன்னா அவரோட வாயை திறந்து பேசினாதான் பாஜக தமிழ்நாட்டுல வளரவே வளராது அப்படின்னு திண்ணமா எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்ப அவர் வந்து சீமான் அண்ணனை வந்து பிரிவினைவாதி என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. சரி, ஏதோ சரி விடுங்க, அவரை பத்தி என்னத்தை சொல்லிக்கிட்டு. இப்ப எனக்கு என்ன புரியலன்னா, ஐயா ஹெச் ராஜா அவர்களும் தேசபக்தின்னு பேசுறாரு. ஆனா அவரே இந்திய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை கீழ்த்தரமாக பேசிய ஒரு காணொலி ஒண்ணு இருக்கு. அப்ப இந்திய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் இந்த இடத்துல வந்து தேசிய கொடியை குத்திட்டு இந்திய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை கேவலமா பேசுவேன்னா இவரெல்லாம் எப்படி தேசியவாதி அப்படின்ற ஒரு கேள்வி முதல் கேள்வி. இப்ப இந்த பக்கம் வந்தா நம்ம திராவிட திருவாளர்கள் இருக்காங்க. நம்ம ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குமே ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்த்த பேரணியில் அப்படியே இந்திய தேசிய கொடியை அப்படியே அசைச்சுக்கிட்டு அசைச்சுக்கிட்டு போறாரு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியாவோட நாடு தன் வளங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒண்ணு. ஆனா ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு ஊதியம் பத்தாது, நான் இந்த நாட்டின் முதலமைச்சரா இருந்தாலும் அதனால வருகின்ற அந்த ஊதியம் எனக்கு பத்தாதுன்னு இருக்கிற எல்லா வேலையும் பண்ணிட்டு மலைகளை உடைக்கிறது, மண்ணை அள்ளுறது, கல்குவாரிகளை அமைக்கிறது, கஞ்சாவை திறந்து விடுறது, சாராய ஆலை வச்சு மக்களை நாசம் பண்றது, கல்வியை பத்தி ஒழுங்கா பேசுறது கிடையாது, வேலை வாய்ப்பை பத்தி ஒழுங்கா பேசுறது கிடையாதுன்னு பண்ணிட்டு, ஆனா கொடியை வச்சு இந்தியான்ற நாடு வல்லரசா மாறணும், இந்தியாவுக்காக நான் ஆதரவு தரேன்னு பாரு. இது ஏ இதை எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? நம்ம இதை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு திரைப்படம் ஒண்ணு வரும். அந்த திரைப்படத்துல அவர் சொல்லுவாரு, டே திருமண வீடா இருந்தாலும் நான் மாப்பிள்ளையா இருக்கணும், துக்க வீடா இருந்தாலும் நான் பணமா இருக்கணும். என்னெல்லாம் அப்ப ட்ரெண்டிங்கோ இந்த யூடியூபர்ஸ் ட்ரெண்டிங் பண்ற மாதிரி நம்ம ஐயா ஸ்டாலின் வந்து கொடிய கொடியை வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இப்ப இருபத்தி ஆறு பேர் இறந்ததுக்கு நீங்க கொடியை வச்சு ஆட்டுறீங்களே, உங்க அப்பாவோட ஆட்சியில எண்ணூத்தி இருபது மீனவர்கள், உங்க அப்பாவும் அதிமுக மாத்தி மாத்தி ஆட்டுறது, எண்ணூத்தி இருபது தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அப்போ ஒண்ணும் கிடையாது. அப்ப ஆள் எங்க போனாருன்னே தெரியல. ரெண்டாவது இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்மள ஆந்திரால இருபது பேரை சுட்டு கொன்னாங்களே, ஒரு நாயை சுட்டு இருந்தா கூட கேள்வி கேட்டுப்பாங்க. ஆனா இருபது பேரை ஆந்திராவில் சுட்டு கொன்னாங்களா, உங்களோட நிலைப்பாடு என்ன? அதுவும் கிடையாது. மூணாவது, கர்நாடகால தண்ணீர் கேட்டோம், தண்ணி கேட்டதுக்கு தமிழர்களை வெட்டி கொன்றார்கள். அப்ப அதோட நிலைப்பாடு என்ன? அதுவும் கிடையாது. ஒன்றரை லட்சம் மக்கள் பக்கத்துல பக்கத்து மாநிலத்தை பக்கத்து நாட்டுல கொன்று குவிக்கப்படுகின்ற போது நீங்களும் உங்க அப்பாவும் சேர்ந்து போராடக்கூடாதுன்னு தமிழர்களை அடிச்சு ஒடுக்குனீங்களே, நீங்கெல்லாம் எதற்காக தேசபக்தியை பத்தி பேசுறீங்கன்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருதா இல்லை? என்னடா இந்த கேள்வி இப்படி கேட்கிறேன்னு நினைக்காதீங்க.
ஒரு நல்ல ஒரு நல்ல பெண் உங்களுக்கு மனைவி அமையறாங்க. அந்த மனைவி வந்து உங்க உங்களுக்கு வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வேலைக்கு போறாங்க, சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நீங்க புடுங்கிக்கிறீங்க. புடுங்கி வச்சுக்கிட்டு அந்த பெண்ணை மிகவும் கீழ்த்தரமாகவும் கேவலமாகவும் நீங்கள் நடத்துகின்றீர்கள். சரிங்களா? ஒண்ணு. இரண்டாவது, அந்த பெண்ணோட உறவினர்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு கொலையும் செய்றீங்க. இரண்டாவது, இதையெல்லாம் பண்றப்ப அந்த பெண் வந்து உங்ககிட்ட ஏங்க இப்படி நீங்க நடந்துக்கிறீங்க, என்ன அப்படி நடத்துறீங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? கேட்பாங்களா? கேட்பாங்களா? அந்த பெண் தான், அந்த பெண் நல்ல பெண்ணுன்னு சொன்னாலும் அதுதான் தமிழ்நாடும் தமிழர்களும். நாங்க எங்கள் நாட்டை நேசித்தாலும் சரி, எங்களுக்குள்ளார அந்த உணர்வு மரபணுள் இது நம்ம நாடு அப்படின்ற அந்த உணர்வு எங்களுக்கு இருந்தாலும் சரி, எங்களை எல்லா இடத்துலையும் வெட்டினாலும் சரி, குத்துனாலும் சரி, குண்டு போட்டு கொன்னாலும் சரி, ஒரு வார்த்தை கூட இந்தியான்ற நாடு கேட்கலன்னா இந்தியான்ற நாடு எதற்காக தமிழ்நாட்டில இருந்து காசை மட்டும் வாங்கிக்குதுன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்ப உண்மையான தேசபக்தி அப்படின்றது இந்தியான்ற நாடு என்ன செஞ்சாலும் சரின்னு தலையாட்டுறது இல்ல. இது இப்படி இருக்கக்கூடாது, இது ஏன் இப்படி மாறி இருக்கு, பாதுகாப்பு ஏன் சரியா இல்லை? அண்ணா தானே கேட்கறாங்க, சீமான் அண்ணா தான் கேட்கறாங்க. சீமான் அண்ணா என்கிட்ட கேட்ட கேள்விதான், ஏன் பாதுகாப்பு இப்படி ஆனிச்சு, ஏன் இதெல்லாம் இது அதெல்லாம் கேட்கறாங்களா? அப்ப இஸ்லாமியர்கள் அங்க காப்பாத்திருக்காங்களா? நீங்க இஸ்லாமியர்கள் மீது பழி போடணும்னு இந்த இதையே பண்ற மாதிரி எனக்கு இருக்கு. அதுதான் நான் என்னோட அடிப்படை இதே அதுதான். இந்தியாவில இருக்கிற எந்த எத்தனை இஸ்லாமியர்கள் இதை ஆதரிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஆதரிக்க மாட்டான். நல்ல மனநிலை உள்ள எந்த ஒரு மனிதரும் இந்த பகல்காம்ல நடந்ததை ஆதரிக்கவே மாட்டான். பாகிஸ்தான்ல இருந்தாலே ஆதரிக்க மாட்டான். இந்தியாவில இருக்கிற இஸ்லாமியர் எப்படி ஆதரிப்பான்? அப்ப உங்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் நீங்க ஆரம்பிச்சீங்க, சரி போட்டீங்க, குண்டு போட்டீங்க, முடிஞ்சிச்சு. என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல, வெளிப்படைத்தன்மை இல்லை. இதையெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த யூடியூபர்ஸ் இருக்கானுங்க பாரு, இவங்களை என்னால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா. போர் நடந்துகிட்டு இருக்கு. அஜித் தோவால் அவர் தான் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் நினைக்கிறேன் இந்தியாவுக்கு. அதே மாதிரி முப்படை தளபதிகளுக்கும் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வரும், இந்தந்த இடத்துல இதெல்லாம் நடக்குது, நம்ம இப்படி குண்டு போட போறோம் அப்படின்னு. இவங்க என்னமோ இந்த முப்படை தளபதிகளும் அஜித் தோவாலும் அங்க இருக்கிற மற்ற ஆட்களும் பாதுகாப்பு குறித்த ஆட்களும் இந்த யூடியூபர்ஸ் கிட்ட கேள்வி கேட்டு இவங்க கிட்ட இருந்து ஆலோசனையை வாங்கி குண்டு போற மாதிரி இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்துல ஆறு வருஷமா நான் இந்த தமிழர் ஊடகம் நடத்திக்கிட்டு இருக்கேன். மொத்தமாவே இருநூத்தி ஐம்பது காணொலிகள், இருநூத்தி அறுபது காணொலிகளா போட்டிருக்கேன். குறுங்காணொலிகள் போட்டிருக்கேன் எடுத்து எடுத்து எடுத்து. ஆனா காணொலிகள் நான் போட்டது இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி அறுபது. இந்த போர் ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ளார ஆயிரக்கணக்கான காணொலி, ஒருத்தவனே ஒரு நாளைக்கு நாலு காணொலி போடுறான். இது எப்படி இது சாத்தியம்? போரும் அதன் தாக்கமும் குழந்தைகள் கொல்லப்படுவதும் பெண்கள் கொல்லப்படுவதும் உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற போர் நடந்துகிட்டு இருக்கு. சில ஒரு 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 நாட்டுல வந்து குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்படுகின்றனர் மிடில் ஈஸ்ட்ல, இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை வந்து அதை நீங்க வந்து காசா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. சமூக ஊடகங்களை மக்கள் நம்புவதற்கு மிக முக்கியமான காரணமே அதன் நம்பகத்தன்மை தான். அந்த நம்பகத்தன்மையை சீர்குலைக்கிற மாதிரி நான் காணொலி மேல காணொலி போற ஆரம்பிச்சதுல இருந்து போடுவேன்னா உங்களுக்கு யார் இன்டெலிஜென்ஸ் போட்டு கசிய விட்டது? அப்ப முதல்ல அந்த ஆட்களை தான் நம்ம உள்ளார பிடிச்சு போடணும். உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு? அங்க சும்மா எதையாச்சும் சென்சேஷனலைஸ் பண்ணணும்ட்டு மக்கள் சாவறது எப்படி? இப்போ போர் வந்தோடனே எல்லாம் காணொலி போறோம், இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஏதோ படம் வருது போடுறீங்க, ஏதோ ஒண்ணு அதை விடலாம்.
மக்கள் உயிரோட எப்ப ஏன்பா நம்ம இப்படி விளையாடணும்? நம்ம மக்களை உணர்ச்சி போட்டு பாகிஸ்தான்ல இருக்கிறவன் சாவறான், எல்லாம் அப்பாவி மக்கள்லாம் சாவறான், அதுக்கும் பகல்காம்ல அப்பாவி மக்கள் செத்ததுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? அப்ப இந்த மாதிரி நாட்டை கேள்வி கேட்கணும். ஏன்பா இதெல்லாம் பாதுகாப்பு நீங்க ஏன்பா சரியா பண்ணல? பகல்காம்ல வந்து சுட்டுட்டு எப்படிப்பா அவன் திரும்பி போனான்? அவனை அங்கேயே போட்டிருக்கணும்ல. இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா நீங்க நியாயமா கேள்வி கேட்கறீங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு ஏதாச்சும் தெரியும் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது, நீங்க எங்க உட்காந்து யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பாரு, தொடர்ச்சி எவ்வளவு தவறுகள் பாரு. அதான் நான் சொல்றேன், போர் நிறுத்தம் என்பது சரி, அது ட்ரம்ப் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல இரண்டு அதிபர்கள் உட்கார்ந்து பேசி பண்ணியிருந்தாலும், இல்ல மோடியே பண்ணியிருந்தாலும் அது சரிதான். ஐயோ மோடி பண்ணிட்டாரு வீக் பிரசிடென்ட், அது இந்த விஷயத்துல அப்படி பேச நான் நினைக்கல. ஏன்னா நான் பாக்குறேன், போர் நிறுத்தம் போர் வேண்டாம்னு சொல்றவங்களாம் மிகவும் நல்ல தலைவர்கள் தான். போர் வேணும் போர் வேணும் போர் வேணும், நாட்டை நாசமாக்குறது தான் போர். அப்புறம் ஏன் தம்பி ஈழத்துல மட்டும் அது நடந்துச்சுன்னா, ஈழத்துல நாங்க வாழ்றதுக்கே எங்களுக்கு துவக்க தூக்க வேண்டியதா இருந்துச்சு. வேற வழியே இல்லாம பண்ணிட்டாங்க எங்களை, வேற வழியே இல்லை. நான் நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளும் உங்கள் கோயில் பூசாரியை கொண்டாங்க, எரிச்சு கொண்டாங்க, பெண் ஒரு குழந்தைய கொண்டு போய் தார்ல போட்டு கொண்டாங்க, கருப்பு யூலையில நிர்வாணமா நிக்க வச்சு பண்ணாங்க. அப்ப என்னதான் பண்ணிருப்பீங்க? உங்களுக்கு புரியுதா ரெண்டுத்துக்கும்? ஒரு அது நம்ம அடிப்படை வாழ்க்கையை வாழ்வதற்கே நமக்கு தோக்க தூக்குற மாதிரி வச்சுட்டாங்க அவங்க. வேற வழி இல்லாம அதை பண்ண பண்ண முடியாதா போச்சு. ஆனா ஆனா இன்னமும் சொல்றேன், சிங்களம் சிங்களவனும் தமிழனும் அந்த இடத்துல ஒன்னா இருக்கிறது ரொம்ப கடினம். அது எனக்கு நல்லா தெரியுது, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ உங்களுக்கு தெரியாது, சொல்றேன் நான் அதெல்லாம். அப்ப என்னைக்குமே போர் என்பது சரியான ஒண்ணா நான் நினைக்கல. இப்பவும் சொல்றேன், என் மக்கள் பட்ட கஷ்டம் இன்னொரு மக்கள் உலகத்துல வேற எங்கேயோ படுறாங்க, எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதை பாக்குறப்ப கஷ்டமா இருக்கு. குழந்தைகள் கொல்லப்படுறதை பாக்குறத, உடல் சிதறி க போறதை பாக்குறப்ப கஷ்டமா இருக்கு. பெண்கள் சாவறதை பாக்குறப்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் பாக்குறப்ப திரும்ப அவன் துப்பாக்கி தூக்கிட்டு தான் போவான். அப்ப இந்த போர் நிறுத்தம் என்பது சரியான ஒன்றது அப்படின்னு தான் எனக்கு தோணுது கடைசியா. ஆனா நம்ம பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். உள்ளார வரத்துக்கே அவனுக்கு யோசிக்கணும். வந்து ஏதாச்சும் பண்ணா வெளியில போகாம வச்சுக்கிறதுக்கு பார்க்கணும். அதுதான் பாதுகாப்பு அப்படின்றது. அது இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். எந்தெந்த இடத்துல தவறு நடந்துச்சு, ஏன் இது ஒழுங்கா தவறு தகவல் வரல, உள்ளார வரப்போனா தகவல் வந்திருக்கும், ஏன் அதுக்கான எதிர்வினை நம்ம ஆற்றல, இந்த கேள்விகள்லாம் கேட்க வேண்டும். உங்களுக்கு புரியுது, ஒரு தேச பக்தி அப்படின்றது வந்து தேசம் எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டுறது கிடையாது. தேசத்தை கேள்வி கேட்பது, அதை சரியான முறையில் வழி நடத்துவதற்காக கேள்விகளை கேட்பது. நான் இன்னமும் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தமிழ் தேசியவாதிகளை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் சொன்ன ஹெச் ராஜாக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க. இந்த நாடு இந்தியா அப்படின்ற நாட்டை வளமாக மாற்றுவதற்கும் சரியான முறையில் வழி நடத்துவதற்கும் சீமான் அண்ணன் ஆட்சி தான் நடக்கும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், இந்தியாவிற்கான மாற்றம் அப்படின்றது தமிழ்நாட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கப்படும், அது சீமான் அண்ணன் ஆட்சியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்படும் அப்படின்றது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவரும் பாருங்கள். மிக்க நன்றி.